ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Relax Recipesல ஒரு சூப்பரான தம் டீ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு 250 ml தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கணும். துருவி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். 2 ஏலக்காய் தட்டி எடுத்துக்கலாம். தண்ணி சூடானாக்கில் தட்டி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் சேர்த்துக்கிறேன். ஏலக்காவை நம்ம முதல்ல சேர்க்க வேண்டாம். இது நல்லா கொதிச்சு வந்தாக்கில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு குறைஞ்ச தீயில 5 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து அதை அப்படியே எடுத்து வச்சிடணும். ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு கப் அளவுக்கு கட்டியான பால், ஹோல் மில்க் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட 250 ml இருந்தது. பால் நல்லா கொதிச்சாக்கில் நம்ம மூடி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த டிகாஷனை ஓப்பன் பண்ணி ஃபில்டர் பண்ணி பாலில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு திக்காக வேணுமோ அந்த அளவு டிகாஷன் சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு எடுத்தால் சூப்பரான தம் டீ ரெடி ஆகிடும். இனிப்பு ஆல்ரெடி நம்ம டிகாஷனில் சேர்த்துருக்கோம். அது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீனி வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.